ஒரு சிறிய கிராமத்தில் ராஜ் என்ற ஒரு பையன் இருந்தான். அவனிடம் பணம் இல்லை, நல்ல உடை இல்லை, ஆனால் ஒரு பெரிய கனவு: நான் ஒரு நாள் பெரிய மனிதன் ஆகணும். அவன் தினமும் பள்ளிக்கு நடந்து போவான். இரவு வீட்டுக்கு விளக்கே இல்லாமல் மெழுகுவர்த்தி ஒளியால் படிப்பான். பலர் அவனை பார்த்து இதில் எதுவும் நடக்காதுன்னு சொல்வாங்க. ஆனால் ராஜ் ஒருபோதும் விடாமல் முயற்சித்தான். காலம் சென்றது. பல வருடங்களுக்கு பிறகு ராஜ் நல்ல மார்க்கில் படித்து டாக்டராக ஆனான். அந்த கிராமத்துக்கே மருத்துவமனை கட்டி எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் அவனிடம் பழைய நண்பன் வந்தான். நீ எப்படி இவ்வளோ உயர்ந்த அப்படின்னு கேட்டான். ராஜ் சிரிச்சிட்டே சொன்னான், நான் ஏழையாக தான் இருந்தேன், ஆனால் என் கனவில் நான் பெரியவன். ஸோ அதுதான் நான் சாதிக்க ஒரு பெரிய சக்தியாக இருந்தது. இந்த கதையில் நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலைமை முக்கியமில்லை, மனநிலை தான் முக்கியம். தோல்வி வந்தாலும் வெற்றிக்கான பாதை திறக்கும். விடாமல் முயற்சி பண்ணினா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும்.